இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைய சிறப்பு செய்தியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் ஏழைகளுக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனுமாய் இருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே திருச்சபை என்பது ஏழ்மையான ஜனங்களை ஆதரிக்கிற சபையாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய வேதாகமத்திலே நாம் மிக அழகாக வாசிக்க முடியும். ஆதி திருச்சபையை நாம் எடுத்துக்கொண்டு போது அவர்கள் எல்லாரும் ஒரே மனமும் ஒரே இருதயமுமாய் காணப்பட்டார்கள். தங்களுடையவைகளை ஒன்றுமில்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள். அங்கே ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆதி திருச்சபையார் அபிஷேகத்தினாலே நிறைந்திருந்தபடியினாலே சகோதர சிநேகத்தோடு கூட ஏழ்மையான ஜனங்களை, ஒன்றுமில்லாதவர்களை நேசிக்கிறவர்களாக, அவர்களை பாதுகாக்கிறவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை பரிசுத்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். திருச்சபை என்பது ஏழ்மையான ஜனங்களை ஆதரிக்கிற சபையாக செயல்பட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். ஏழ்மையான ஜனங்களை சிநேகிப்போம், அவர்களை நேசிப்போம், அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் நாம் சந்திப்போம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்னபோது, இப்பொழுது உங்கள் செல்வம் அவர்கள் வறுமைக்கு உதவுவதாக, இப்படியே சமநிலை என்ற பிரமாணத்தின்படியே என்ற வார்த்தையிலே நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்து சமநிலையிலே காணப்படுவோம். தேவனுடைய ராஜ்யம் ஜனங்கள் மத்தியிலே மகிமைப்படும். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் திருச்சபையிலே சேர்த்து கொண்டு வருகின்ற நிகழ்வானது நடைபெற்று கொண்டே இருக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் நிமித்தமாய் அநேகரை ஆதரிப்பாராக. ஆமீன், ஆமீன்.